ஞான சக்தி பீட பௌர்ணமி பூஜா வைபவ மகர மாசே புனர்பூஷே பூஷ நட்சத்திரே ஜன்ம நட்சத்திர புதவாரஹ சர்வ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நாகசக்தி வாசகா சகல பரிவார பூஜா லோகசேம பூஜா விதான ஆரம்ப சங்கல்ப சக குடும்பான சகல துருபோஜன துருசயன துருதோஷ சத்ருதோஷ சாபதோஷ நிவர்த்தியர்த்தம் சகல கங்கே நர்மதே யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி கங்கா ஜலம் சப்த நதி தீர்த்த வேத மந்திர தீர்த்த சர்வ தேவதா சகல குலதேவதா மாதா பிதா குரு தெய்வ கடாட்ச நாகதேவதா புத்தம்மா பூஜாவிதான சங்கல்ப சுப நட்சத்திரே சுபயோக சுபகரண ஏவாங்குணே விசேஷானாம் விசிஷ்டாயாம் சகல திருஷ்டி நேத்திர திருஷ்டி சாப திருஷ்டி பாவ திருஷ்டி. இந்த நேத்திரம்னா கண்ணடி படுறது நேத்திர திருஷ்டி. பாவ திருஷ்டினா வாயால சொல்றது வாக் திருஷ்டி. மானசீக திருஷ்டி முன்னாடி பேசிட்டு பின்னாடி ஒரு வார்த்தையில மனசுக்குள்ளேயே நல்லா அப்படி சொல்றது மானசீக மானசீக திருஷ்டி. சகல குரூர சிந்தனை குரூர சிந்தனா திருஷ்டி சகல சத்துரு சாப பித்துரு தோஷ நிவர்த்தியா தடாக பிரம்மச்சாரி மிருக பச்சி சர்வ கோமாதா பிரம்மச்சாரி சந்நியாசி கர்ப்பஸ்திரி சர்வ பிரம்மச்சாரிணி சர்வதோஷ அதிதி தோஷ கிராம தேவதா உபாசன தேவதா விரத வைபவ சகல திருஷ்டி நிவர்த்தியர்த்தம் சகல காரிய சகல சூட்சும சிந்தனா பில்லி சூனிய ஏவல் நிவர்த்திய மந்திர தந்திர யட்சினி ஜின்னு குரலி குட்டிச்சாத்தான் சகல தோஷ சகல பேய் பிசாசு நிவர்த்தைய நிவர்த்தைய சத்துரு சாப நிவர்த்தைய நிவர்த்தைய சகல திருஷ்டி தோஷ நாகதோஷ சர்ப்பதோஷ கோமாதா தோஷ பஞ்சமா தோஷ சகல திருஷ்டி நிவர்த்தியர்த்தः அஸ்யாம் சுபாதித அமே பக்தா சமஸ்தா சேத்வராக ஸ்ரீ பரமேஸ்வர பிரித்தியர்த்தம் ஸ்ரீதேவ தேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகிய சகல புவன சகஸ்து திருஷ்டி ஸ்திதி சம்ஹார புரோபவ அனுக்கிரக பஞ்சகிருதிய காரணிசிய ஆதித்ய சர்வ அவங்கவுங்க நட்சத்திரத்தை சொல்ல ஜென்ம ஜென்ம ஜென்மாந்திர சகல தோஷ ஈரேழு ஜென்மாந்திர தோஷ ஜென்ம ஜென்மாந்திர தோஷ சகல மாதா தோஷ பிதா தோஷ குரு தோஷ குலதேவதா தோஷ நிவர்த்தி அர்த்தம் சகல மானசிய காரிய அனுகூலகம் சகல தேக ஆரோக்கியான சர்வ நட்சத்திர சுகோத்திரம் ஜன்ம நட்சத்திரம் சகாரிய தீர்த்தோ ஆனந்த கோடி பிரார்த்தனாகம் மாதா பிதா சகா ஜன்ம நட்சத்திரம் சக குடுமான க்ஷேம தைரிய வீரிய விஜய சுகயானமாயுஷார்கம் ஜன்ம நட்சத்திரம் பரணி நட்சத்திரே ஜன்ம நட்சத்திரம் திருநாமதேஸ் தியாகசித்தன் நாமதேசிய ஜன்ம நட்சத்திரம் தியாக சகா தோஷ நிவாரணாக சகல தோஷ.